வணக்கம் நண்பர்களே, Mindset to Millions YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் கைகளில் பிடித்திருக்கும் நேரம் பொன்னால் செய்த நேரம். இன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணனே சொன்ன புனிதமான மார்கழி மாதம் பிறந்த நாள். இந்த மார்கழி மாதத்தின் முதல் வாசல் தாண்டி வரும் சிறப்பு நாளை வரும் புதன் பிரதோஷம். பொதுவாக பிரதோஷமே தோஷங்களை நீக்கும் நாள். ஆனால் இந்த புதன் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சக்தி இருக்கிறது. அது என்ன? அது நமது மூளையின் வேகம், நமது புத்தியின் கூர்மை, நமது வளர்ச்சியின் ரகசிய வாசல். படிப்பில் மந்தமாக இருக்கும் குழந்தைகள், தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல திணறும் வியாபாரிகள், யோசனைகள் வறண்டு போன கலைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் ஒரு புதிய தொடக்கம், ஒரு திருப்புமுனை தரும் நாள் இது. நவகிரகங்களில் புதன் பகவான்தான் வித்தைக்கும் விவேகத்திற்கும் காரணம். அவர் சிவபெருமானை கடுமையாக தவம் செய்து இந்த நவகிரக தன்மையை பெற்றார். புதன் பலமானவர் நம்முள் வசித்தால்தான் நாம் புத்திசாலித்தனமாக சிந்திக்க முடியும். நம் பேச்சில் ஒரு கவர்ச்சி வரும். நமது வியாபாரமும் முதலீடுகளும் செழிக்கும். இந்த புதன் பிரதோஷத்தில் நாம் சிவனை வணங்கினால் ஜாதகத்தில் புதன் பலவீனமாக இருப்பவர்களுக்கும் புதன் திசை நடப்பவர்களுக்கும் நினைத்தது நடக்கும். மேலும் இது மார்கழி மாதம் என்பதால் மாயப்பிரான் திருவருளும் சேர்ந்து கொடிய கட்டுகளை அறுத்தெறியும். ஒரு சிறிய கதை சொல்கிறேன். பழங்காலத்தில் ஒரு சந்திரவம்ச மன்னன். அவன் மிகப்பெரிய கல்வியாளனாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் படிப்பு அவனுக்கு ஏறவே இல்லை. மனதில் ஒரு மந்தகாசம். அப்போது ஒரு முனிவர், புதன்கிழமை பிரதோஷ வேளையில் நந்தி எம்பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி சிவபெருமானை வணங்கு என்றார். அந்த மன்னன் அப்படியே செய்தான். என்ன ஆச்சு தெரியுமா? உடனடியாக அவனுக்கு ஒரு புதிய ஞானம் பிறந்தது. புத்தி கூர்மையாகி அவன் ஒரு மகா பண்டிதனானான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நமது முயற்சியும் தெய்வீக அருளும் சேர்ந்தால்தான் வெற்றி முழுமையடையும். சரி, நாளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனத்தோடு கேளுங்கள். நேரம் நாளை மாலை சூரிய அஸ்தமனத்தையொட்டிய நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. நிறம் வளர்ச்சியையும் புத்தி கூர்மையையும் குறிக்கும் பச்சை நிற ஆடை அணிய முயற்சிக்கவும். பிரசாதம் புதனுக்கு உகந்த பாசிப்பயறு சுண்டல் அல்லது தயிர் சாதம் சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். மந்திரம் உங்கள் குழந்தைகள் படிக்க உட்காரும் முன் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ ஞான பிரசன்னாம்பிகை சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக. இதன் அதிர்வு அவர்களின் கல்வி மண்டபத்தை பிரகாசமாக்கும். முடிந்தால் பக்கத்து சிவாலயத்தில் உள்ள நந்தியை சேவித்து அருகம்புல் மாலை அல்லது வில்வ மாலை சாத்துங்கள். இல்லையெனில் வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
இப்போது நாம் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த தியானத்தை செய்வோம். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக சுவாசத்தை உள்ளிழுக்கவும் வெளிவிடவும். மாணவர்களுக்கு, படிப்பு என்பது ஒரு சுமையல்ல, ஒரு யாத்திரை. உங்கள் தலையில் இருக்கும் கணத்தை இப்போது கழற்றி எறியுங்கள். உங்கள் உள்ளே சரஸ்வதி தேவியின் அறிவொளியும் சிவனின் கடைக்கண் நோக்கும் ஒரு பிரகாசமான வெள்ளத்தை உருவாக்குவதை கற்பனை செய்யுங்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு, உங்கள் கடையில், நிறுவனத்தில், தொழிலில் ஏற்பட்டிருக்கும் தேக்க நிலை மெல்ல மெல்ல கரைந்து போவதை காணுங்கள். அதனிடத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் ஓட்டம், லாபத்தின் பசுமையான அலைகள் வந்து மோதுவதை உணருங்கள். இந்த மார்கழி பிரதோஷம் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய விடியலை கொண்டு வரப்போகிறது. இதை மனதார நம்புங்கள். உங்கள் நம்பிக்கையே உங்கள் மிகப்பெரிய பிரார்த்தனை. நண்பர்களே, மார்கழி மாதம் முழுவதும் விசேஷங்கள் நிறைந்தது. ஆனால் இந்த முதல் பிரதோஷத்தை விட்டுவிடக்கூடாது. நாளை மாலை நீங்கள் ஒரு சிறிய நேரம் ஒதுங்கி உங்கள் வாழ்க்கையின் ஸ்டியரிங்கை இந்த புனித சக்திகளிடம் ஒப்படைக்கவும். அறிவு, ஆற்றல், செல்வம் இந்த மூன்றும் உங்கள் வாழ்வில் நிறைய வேண்டும் என்று நானும் இந்த திருக்கரங்களை ஏந்தி பிரார்த்திக்கிறேன். அன்புடன் ஒரு முக்கியமான கேள்வி. நாளை பிரதோஷத்தில் உங்கள் முதல் பிரார்த்தனை என்னவாக இருக்கும்? கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், நமது பேஷன் பெல் அடிக்கவும் மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஹரி ஓம்.